Hello friends, welcome to Mr. Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டைம் ஃபங்க்ஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த டைம் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி நம்மக்கிட்ட இருக்கிற டேட்டா வந்து டைம் ஃபார்மேட்டுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்துட்டு டேட்டா வந்து ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலமில் இருக்குது, மினிட்ஸ் வந்து ஒரு காலமில் இருக்குது, செகண்ட்ஸ் வந்து ஒரு காலமில் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு இது எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து டைம் ஃபங்க்ஷன் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஈக்குவல் டு போட்டுக்கிறேன், டைம் அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு என்ன செலக்ட் பண்ணோம் அப்படின்னா ஹவர்ஸ் வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ ஹவர்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து கமா கொடுத்துட்டு மினிட்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு இப்போ க்ளோஸ் பேக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது எனக்கு வந்துட்டு டைம் ஃபார்மேட்டில் வந்து வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ இப்போ இது எல்லாமே வந்துட்டு 1 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு ஏஎம் ஃபார்மேட்டில் இருக்கனால ஏஎம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இப்போது 20ன்னு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பார்த்தீங்களா ஆட்டோமேட்டிக்காக வந்து பிஎம் ஃபார்மேட்டுக்கு போயிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் டைமிங்கில் வந்துட்டு எக்ஸல் வந்து ஒர்க் ஆகுறதுனால நம்ம வந்து இப்போது 21 கொடுக்குறேன். ஸோ 9க்கு போயிடுச்சு. இதே இது 23 கொடுக்குறேன் அப்படின்னா 11 போயிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன டைம் கொடுக்குறோமோ, என்ன ஹவர்ஸ் கொடுக்குறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஏஎம்மா பிஎம்மான்னு சொல்லிட்டு அது கால்குலேட் பண்ணி நமக்கு டைம் ஃபார்மேட்லேயே நமக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 100+ சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.